அடுத்து கொங்கணவர்னு ஒருத்தர், அவர் என்ன பண்ணார் தெரியுமா? நிஷ்டையில இருந்த பொழுது ரொம்ப நாள் நிஷ்டையில இருந்து திடீர்னு கண்ணை திறக்கிறார். அப்ப என்னன்னு கேட்டா மேல இருக்கிற ஒரு கொக்கு அவர் மேல எச்சமிட்டுடும். உடனே அவருக்கு கோபம் வரும். அப்படி நிமிர்ந்து அந்த கொக்கை பார்த்த உடனே அது அப்படியே சாம்பலாகி விழுந்துருது. அவ்வளவு கோபம். சரி, நமக்கு வந்து நிஷ்டை கூடி விட்டது, நம்மளால இப்ப எரிக்க முடியும், உயிரூட்ட முடியும், அந்த அந்த ஒரு மமதையில அவர் போறார். போகும்பொழுது ஒரு வீட்டுல பசிக்குது அவருக்கு. ஒரு வீட்டுல போய் பவதி பிக்ஷாம் தேகி, எனக்கு சோறு போடுங்கள்னு ஏதோ கேக்குறாங்க. அந்த அம்மா வெளியிலேயே வரல. திருப்பி சொல்லி பாக்குறாரு, அப்பவும் வரல. மூணாம் தடவை சத்தம் போட்ட போது அந்த அம்மா அங்கேருந்து கையை காட்டிட்டு ஆஹ் சாப்பாடு கொண்டு வந்து போட்டாங்க. போட்ட உடனே அவர் அப்படியே முறைச்சு பார்த்தாராம். பார்வைக்கு என்ன அர்த்தம்னா, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ, எத்தனை நேரமா நான் இங்க வாசல்ல நின்னுக்கிட்டு பிக்ஷை கேட்டுட்டு இருக்கேன், என்ன உனக்கு இவ்வளவு லேட் அப்படிங்கிற அர்த்தம். அந்த அம்மா அந்த பிட்சையை போட்டுக்கிட்டே கொக்கென்று நினைத்தாயோ கொங்கணவா அப்படின்னு கேட்ட உடனே, ஆ இவளுக்கு எப்படி தெரியும் நான் அங்க கொக்கை எரிச்சேன், இவளுக்கு எப்படி தெரியும்ன பொழுது, கணவனுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தேன், ஆகையினாலே எது முக்கியம் எது முதலில் செய்ய வேண்டும் என்பது எனக்கு தெரியும், இதோ உங்களுக்கு பிட்சை போட்டாச்சு போ அப்படின்னாலாம். அப்ப அவருடைய அகம்பாவம் அடங்கிதான். ஒரு பெண்ணு நம்மள பலார்னு கன்னத்துல அறையாதபடி இப்படி சொல்லிவிட்டாளேன்னுட்டு.